அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். நிச்சயமாக மனவருத்தம் அடைகிறேன். அது நம்மட இனத்தை நினச்சி மனவருத்தப்படுறேன். அதாவது தயவு செய்து ஒருவரும் என்ன கோவிக்காதீங்க. ஒரு சிலர் அங்கே இருக்கிறீங்க, உங்களை நீங்கள் திருந்தோணுமெண்டக்கா தான் இந்த காட்டான வீடியோன்றதையும் புரிந்து கொள்ளுங்க. அதாவது இந்த வீடியோ வந்து எனது நண்பர் வந்து அனுப்பினார் டென்மார்க்கிலிருந்து. ஸோ அவர் சொன்ன விடயம் என்னென்னா, இது பாருடா இப்படியெல்லாம் நடக்குது. நாங்கள் ஒரு காலத்தில் இருக்கைக்குள்ள அங்கே ஒரு ஒரு குளத்துக்கு போய் ஒருவன் நீந்த நீந்த தெரியாமல் செத்து போனாலே அந்த ஊரே போய் ஓடி போய் அந்த பொடியனை தூக்கி கொண்டு வந்து வரும். ஆனால் இப்போ ரோட்டில் கண்ணுக்கு முன்னால் அடிபடுது, அடிபட்டு சாகுதுவல், ஆனால் பார்த்து கொண்டு போகுதுவல் மோட்டார் சைக்கிள்லையும் சைக்கிள்லையும் என்று சொன்னார். சும்மா பரிதாபமாக கிடந்துச்சு. அதாவது பார்க்கும்பொழுது உண்மையாக பரிதாபமாக கிடந்துச்சு. அதாவது அவருடைய வீட்டு சிசிடிவி கேமராவோ இல்லாட்டி அவருடைய வீட்டு பக்கத்து வீட்டு கேமராவிலோ எங்கேயோ எடுக்கப்பட்ட காட்சியை தான் எனக்கு அனுப்பி வச்சார். இது யாழ்ப்பாணம் சுதுமலை நடந்த ஒரு விபத்து. அதாவது இதை கிட்டல நடந்தது. அவர் உயிரிழந்து விட்டார். அந்த உயிர் எடுக்கப்பட்டது வந்து ஒரு யமனால இல்லை, அங்கே அதில் போன 4 யமனால. அந்த 4 யமனும் ஆறுன்னு சொன்னால், அதாவது நான் யமன்னு சொல்கிறத அதில் நாயிலண்டே சொல்லலாம். அதாவது என்ன, ஒருவர் வந்து மோட்டார் சைக்கிளில் போகிறார், அப்படியே பார்த்துக்கொண்டு ஏதோ பூனை நாய் எலி செத்து கிடக்கிற மாதிரி போகிறார். தன்னை இனமென்று பார்க்காம, தன்னை மனித இனமென்று பார்க்காம. அடுத்த ஒரு பொம்பளை ஒன்று போகிறா மோட்டார் சைக்கிளில், அவாம் அதே மாதிரி பார்த்துக்கொண்டு கேவலமாக பார்த்து கொண்டு போகிறார். அவாக்கு தெரியாது நாளைக்கு தானும் இதே கட்டத்துக்கு வந்தால் ஆறு ஒருவன் பார்த்து கொண்டு தான் போவான். அடுத்தது இன்னொரு பேர் போகிறார் சைக்கிளில். அப்படி 2 பேர் மோட்டார் சைக்கிளில், 2 பேர் ஒரு ஆள் சைக்கிளில் போகுது. அதாவது இதில் குற்றம் கூட யாரில் பிள்ளைன்னு நான் சொல்ல வரையில. இந்த மோட்டார் சைக்கிள்காரன் வந்து வரைக்குள்ள அந்த தாத்தாவிலோ இல்லாட்டி அந்த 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 ஆணில் இடித்து அதற்கு பிறகு அந்த பைக் தடுமாறி நடு ரோட்டுக்கு வந்தேன்னா கார் இடித்து அவரை தூக்கி அங்கால எரிஞ்சது. ஸோ அதுக்கு பிழை யாருன்னு பார்த்தோம்னா என்னை பொறுத்தவரை என்ற தனிப்பட்ட கருத்து, அந்த மோட்டார் சைக்கிள்காரெல்லாம் பிள்ளை எனக்கு அப்படியே தெரியுது. ஆனால் அது போலீஸ் பார்த்துக் கொள்ளட்டும் யார் பிள்ளை சரியன்றது. ஆனால் இவ விட்ட மெயின் புள்ளையே அந்த உயிரை காப்பாற்ற விட்டது. அதுதான் இந்த தாழ்மையான கருத்து. எப்படின்னு பார்த்தோம்னா அந்த நாலு பேர், அதாவது 3 பேர் மோட்டார் சைக்கிள், அந்த டிரைவர், இவர்களுக்கு ஏன் விலங்கையில் அந்த மனிதனை குயிக்காக ஒரு ஆம்புலன்ஸுக்கு அடித்து கூப்பிட்டு அதை காப்பாற்றுறது? இவர்கள் எல்லாரும் 3 பேரும் ரோட்டால் போனவர்கள் எலி செத்து போச்சுன்னு பார்த்துட்டு போனாக்கள். அவர்களை முதலாவது வேலையாக அந்த அரசாங்கம், அதாவது 2 மோட்டார் சைக்கிளான லைசன்ஸை பிடுங்க வேணும். அடுத்த சைக்கிளில் போனவருக்கு குறைஞ்சபட்சம் 10,000 ருபீஸாவது அவர்கிட்ட பணம் அடிக்க வேணும், அதாவது பயனடிக்கணும் அவர்களுக்கு. ஏனெண்டா இந்த உலகம் எங்கேயோ போய்கொண்டிருக்கு, நீங்கள் இன்னும் சேத்துக்கு இருந்து கொண்டு தத்தளிக்கிறீங்க. உங்களை எப்படி வழிநடத்துறதுன்னு தெரியாது அந்த நாட்டு மக்களுக்கும். அங்கே டீச்சர் மாஸ்டர் அப்படி இப்படி என்றெல்லாம் சும்மா பெருமையாக கதைச்சு கொள்றீங்க. ஆனால் ஒருவரும் வந்து உதவல ஒரு சாதாரண விடயத்தை சொல்லிக் கொடுக்குறீங்க. இது ஒரு சாதாரண விடயம். ஒரு மனிதன் ரோட்டில் விழுந்து கிடந்தால் அவனை எப்படி உண்மையாக சொல்ல போனால் இங்கே ஏந்துறாங்க. அதாவது இங்கிலாந்தும் சரி, ஜெர்மனும் சரி, பிரான்சும் சரி, ஒரு சிரிப்பி ஒரு சின்ன ஒரு விழுந்து நாங்கள் பசியில் போய் ரோட்டில் விழுந்தாலும் காணும் உடனே தூக்கி கொண்டு போய் எங்களுக்கு சாப்பாடு போட்டு இல்லை. ஆனால் உங்கள் பசியில் விழுந்தா என்ன சாக போகிறான், அவனை கூட நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு அடிக்காமல் 4 மணித்தியானம் லேட் ஆக்குறீங்க. 4 மணித்தியானம். ஆனால் என்னோட அரை மணித்தியானம் சொன்னது புல, அதாவது 4 மணித்தியானம் தான் லேட் ஆக்கிறது என்ற நண்பர் தான் சொன்னார். 4 மணித்தியானம் அப்புறம் அந்த உயிரின்னு உங்களுக்கு பார்த்து கொண்டு இருக்குமா, வாடா வா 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 ஆம்புலன்ஸ் லூசு வலா. அதாவது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு குயிக்காக சிகிச்சை கிடைக்கணும் அவ்வளோ குயிக்காக சிகிச்சை கிடைக்காம விட்டதுக்கு இந்த நாலு யமன்களும் தான் காரணம். முதலாவது அந்த டிரைவர். அந்த டிரைவர் என்ன திட்டத்தில் இருக்கிறாரோ தெரியல, போலீஸுக்கு அதாவது ஆம்புலன்ஸுக்கு அடிக்காமல். அடுத்தது இந்த மோட்டார் சைக்கிளை பார்த்துக்கணும் ஒரு ரெண்டு பேர், அடுத்த சைக்கிள். இவர்களுக்கு முதல் அந்த உயிரை காப்பாற்ற விட்டதுக்காக குறைஞ்சபட்சம் 6 மாதமாக ஜெயில் தண்டனை கொடுக்கணும் என்ற தனிப்பட்ட கருத்து. அதை கொடுத்தா தான் இவர்கள் திருந்துவார்கள். அதாவது ஜெர்மனை பொறுத்தவரையில் ஒரு இடத்துல விபத்து நடந்தால் அந்த விபத்தை பார்த்து கொண்டு போனால் அதை கமரால பிடிபட்டு அதை ஹெல்ப் பண்ணாமல் ஒரு நான் போனா இருந்தால் எனக்கு இந்த கமரால இந்த லைசன்ஸ் பறிபடும், எனக்கு பணம் பெறும், குற்றப்பணம் பெறும், அப்படியெல்லாம் பெறும். அப்படியான சட்டங்களை இங்கே வச்சிருக்காங்க. அதாவது வீதி விபத்தில் வந்து என்ன செய்யணுமன்றதை அந்த சட்டத்தை நீங்கள் உருவாக்கணும். தயவு செய்து மக்களே கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் இந்த நாட்டிலேருந்து கஷ்டப்படுறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். முதல் உயிர்களில் பாசம் வச்சிருங்கள், அதுக்கு பிறகுதான் மிச்சத்தை நீங்கள் யோசிக்கலாம். உங்களுக்கு அவன் செத்தா மட்டும் அது உங்களுக்கு புணம், நீ செத்தா மட்டும் மனுஷனா? தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. அதை வார ரோட்டில் வார எவராக இருந்தாலும் முதல் ஹெல்ப் பண்ணுங்க. அது பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, எந்த சாதிக்காரனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ரத்தம் வருதுன்னா முதல்ல அதை போய் என்னென்னு கேட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணி அதுக்கு பிறகு மிச்சத்தை பாருங்க. ஏழ்மைதான், நாடு ஏழ்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் மனுஷனுக்கு என்ற ஒரு உடல் உயிர் இந்த ரத்தம் இல்லாமல் என்னத்துக்காக ஒருக்கு ஒரு உதவி செய்தார், அதை புரிஞ்சு கொள்ளுங்க. தயவு செய்து முடிஞ்ச வரை இவர்களுக்கு நான் சொன்ன வேலையை யாரும் செய்யுங்க. ஃபைன் அடிங்க இவர்களுக்கு. போலீஸ் முடிஞ்சால் இவர்களுக்கு இந்த 4 பேருக்கு முதல் ஃபைன் அடித்து குறைஞ்சபட்சம் ஒரு மாதமாக ஜெயிலுக்கு போடுங்க. இதோடு அடுத்த முறை ஒருதன் ரோட்டால் விழுந்திருந்தா விட்டுட்டு போக மாட்டேன். நன்றி, வணக்கம்.